Hi students, welcome to Chennai IAS Academy. நம்ம குரூப் 1க்காக படிக்க துவங்குபவர்களுக்காக சீக்வன்ஸை நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். ஓகே, துவங்குவதற்கு முன்னாடி நம்ம என்ன விஷயங்களை செய்யணும். அப்போ அதன் தொடர்ச்சியாக நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, குரூப் 1க்காக புக் லிஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓகே, அப்போ அதற்காக ஒரு வீடியோவும் நான் ஆல்ரெடி நம்ம யோசிச்சு வச்சதுதான். புக் லிஸ்ட் வீடியோஸ் கம்பல்சரி வேணும். ஏன்னா வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ அந்த புக்ஸை கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க என்னென்ன புக்ஸ் நிறைய பேருக்கு விஷயங்கள் தெரியாது. ஜஸ்ட் ஸ்கூல் புக்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நிறைய புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுதான் அந்த வீடியோல பார்க்க போறோம். முழுவதுமா வந்து புக் லிஸ்ட் மட்டும் தான் பேச போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் தேர்வு வந்து நம்ம தயாராகுவதற்கு முன்னாடி புக் லிஸ்ட் என்னதான் வேணும். ஃபர்ஸ்ட் கம்பல்சரி, மோஸ்ட் கம்பல்சரி கண்டிப்பா தேவைப்படக்கூடிய ஒரு புக் அப்படின்னா தமிழ்நாடு எஸ்சிஆர்டி புக் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஸ்கூல் புக்ஸ் 6th இருந்து 12th வரைக்கும் என்னென்ன புக்ஸ் சார் வேணும் அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மட்டும் விட்டுருங்க. ஏன் சார் தமிழ் கூட வேணும் அப்படின்னா தமிழ் கூட வேணும், வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா யூனிட் 8ல தமிழ் இருந்து நிறைய கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழ் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தமிழ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வேணாம், இங்கிலீஷ் விட்டுருங்க. மேக்ஸும் கம்பல்சரி. ஏன் மேக்ஸ் கம்பல்சரினா உங்களுக்கு குரூப் 1ல கேட்கக்கூடிய ஆப்டிடியூட் ப்ரிலிம்ஸ் கேட்கக்கூடிய 25 கொஸ்டின்ஸும் எதுல இருந்தா வரப்போகுது, ஸ்கூல் புக்ஸ்ல இருந்தா வரப்போகுது. அதே மாதிரி மெயின்ஸுக்கு உங்களுக்கு பேப்பர் 2ல யூனிட் 3 ஆகும் என்ன இருக்கு அப்படின்னா ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டி தான் இருக்கு. அங்க நீங்க சம் வந்து அப்படியே வந்து எழுதணும். அப்போ அதற்குரிய சம் எங்க இருந்தா வரப்போகுது, ஸ்கூல் புக்ல இருந்தா வரப்போகுது. அதனால மேக்ஸ் புக்கும் 6th இருந்து 12th வரைக்கும் வேணா 10th வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓகே, எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்ட். ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா சயின்ஸ் கம்பல்சரி, அடுத்து சோசியல் சயின்ஸ். ஓகே, அப்போ 4 டாபிக்ஸோட புக்கு, தமிழ், அப்புறம் மேக்ஸ், அப்புறம் சயின்ஸ், அப்புறம் சோசியல் சயின்ஸ், இது எல்லாமே 6th to 12th வரைக்கும் எக்ஸப்ட் மேக்ஸ். மேக்ஸ் மட்டும் 6th இருந்து 10th வரைக்கும் போதுமானது. எல்லாமே ஹார்ட் காப்பியா வாங்கி வச்சுக்கோங்க, சாஃப்ட் காப்பி வேணாம். நான் சாஃப்ட் காப்பி மொபைலா பாத்துக்கிறேன் சார், லேப்டாப் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், அதெல்லாம் வேணாம். ஓகே, செலவழிங்க. நம்ம வந்து புக்கை வந்து வாங்குவதற்காகவோ அல்லது பிரிண்ட் அவுட் வாங்குவதற்காக தாராளம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சென்னை பக்கமா இருக்குன்னா ஒரு நாள் வந்து சென்னை போய்கிட்டு நுங்கம்பாக்கத்துல டிபிஐ அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சென்னை நுங்கம்பாக்கத்துல டிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நீங்க அங்க போயிட்டு தமிழ்நாடுடைய பாடநூல் கழகம் ஹெட் குவார்டர்ஸே இதுதான். ஓகே, அங்க நீங்க எல்லா புக்ஸும் தாராளமா நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, நீங்க தாராளமா வந்து ஒர்க்கிங் டேஸ்ல திங்கள் டு வெள்ளிக்குள்ள வந்து நீங்க எப்போ போனாலும் அந்த புக்ஸ் வந்து கியூல பே பண்ணிட்டு தாராளமா வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இப்போ வந்து இ சேவா மையத்துல நீங்க தாராளமா ஆன்லைன்ல புக் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஓகேங்களா, உங்களோட ஸ்கூல் புக்ஸ் என்னென்ன புக்ஸ் எல்லாம் தேவையோ. ஆனா ஒரு ஆள் பாத்தீங்கன்னா ஒன்லி ஒரு ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் வந்து வாங்க முடியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இருக்கும், அதுல ஒரு குறைபாடு இருக்குது. மேற்படி சென்னை போக முடிஞ்சா ஒன் டே கூட செலவழிச்சு போயிட்டு வந்துருங்க Nungambakkam DP. Okay, school books must. நீங்க அது நீங்க என்ன பண்ணலாம்னா இப்போ சாஃப்ட் காப்பி ஏற்று டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் கூட போட்டுக்கோங்க, உங்க இஷ்டம். ஓகேங்களா? பிரிண்ட் அவுட் போட்டாலும் ஓகே தான். ஆனால் கம்பல்சரி கையில மெட்டீரியல் இருந்து படிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இன்னமும் நீங்க சாஃப்ட் காப்பி படிச்சீங்கன்னா அது வந்து ஒரு ஃபீல் கொடுக்காது, நோட்ஸ் எடுக்க முடியாது, அவ்வளவுதான் சொல்றேன். ஓகே, அப்போ எஸ்சிஆர்டி புக்ஸ் நான் டீடைல்ஸ் சொல்லிடுச்சு. அடுத்து படிக்க அடுத்து வேக வேண்டியது அப்படின்னா news paper. Compulsory news paper படிக்கிற பழக்கம் இதுக்கு முன்னாடி இல்லைன்னா பரவாயில்ல கூட இனிமேல் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கத்தை வந்து வளர்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிலிம்ஸ்லேயும் ஒரு பார்ட் இருக்குது, மெயின்ஸ்லையும் நீங்க பாத்தீங்கன்னா புக் லிஸ்ட்ல மெயின்ஸுக்கு நம்ம சொல்ல போறோம். மெயின்ஸுக்கும் பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ் தான். அதுக்கப்புறம் economics issues, environment issues, science technology எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான் கேட்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம், அதே நேரத்தில் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் உங்களுக்கு எங்க அதிகமாக யூஸ் ஆகும்னா இன்டர்வியூல ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். அப்போ நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இன்னையில இருந்து நீங்க துவங்க ஆரம்பிச்சுக்கணும். ஓகேங்களா? என்ன நியூஸ் பேப்பர் சார் படிக்கிறது அப்படின்னா தமிழ் மீடியம் பசங்க இருந்தீங்கன்னா அவங்க என்ன நியூஸ் பேப்பர் தான் படிக்கணும் அப்படின்னா தினமணி. ஓகே, தினமணி அல்லது தி ஹிந்து, தமிழே தி ஹிந்துங்கிற நியூஸ் பேப்பர் வருது. ஓகேங்களா? இது வந்து தமிழ் மீடிய பசங்களுக்கு. இங்கிலீஷ் மீடிய பசங்களுக்கு தாராளமா இங்கிலீஷ்ல வரக்கூடிய தி ஹிந்து நியூஸ் பேப்பர் படிக்கலாம், அல்லது இந்தியன் எக்ஸ்பிரஸ் வரும், அது கூட படிக்கலாம். ஆனா பெஸ்ட் இந்தியன் ஹிந்து தான், தி ஹிந்து தான். கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும், படிக்க படிக்க பழகிடும். ஓகேங்களா? இதுதான் தமிழ் மீடியம் படிக்கிற பசங்களுக்கும் இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கும் ரெண்டு பேருமே நியூஸ் பேப்பர் கம்பல்சரி படிச்சாகணும். ஓகே, வேற வழி கிடையாது. ஓகே, இது வந்து நியூஸ் பேப்பர். அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரைக்கும் நான் சொல்றேன், அடுத்து புக்கு வாங்கணும், அது என்னென்ன டாபிக்ல இருந்து எப்படி எப்படிலாம் படிக்கணும்னு நான் சொல்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸ் அதர் புக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் மத்த மத்த புக்ஸையும், அதாவது GROUP 1 அப்படின்றது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்ல கேட்கக்கூடிய ஒரு தேர்வு. ப்ரிலிம்ஸ் மட்டுமா மெயின்ஸா சார் அப்படின்னா ரெண்டுமே தான். ப்ரிலிம்ஸும் மெயின்ஸ் ரெண்டுமே டிகிரி லெவல்ல கேட்கக்கூடிய ஒரு தேர்வு அப்படிங்கிறதுனால கம்பல்சரி நம்ம வந்து அதர் புக்ஸ் ஸ்கூல் புக்கை தாண்டி வெளிய விஷயங்களையும் நம்ம படிச்சுதான் ஆகணும். ஓகே, அதுக்காக நான் சொல்ல போறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நீங்க வந்து யூனிட் 1 சயின்ஸ் இருக்குது, அதை நீங்க பாத்தீங்கன்னா அதை நீங்க வந்து ஸ்கூல் புக்ஸே ரெஃபர் பண்ணிக்கோங்க. 6 to 12 போதுமானது. ஓகே, அது 1-2 கொஸ்டின் விட்டு போனாலும் பரவாயில்ல, மீதி கொஸ்டின்ஸ் நம்ம கவர் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் யூனிட் 2ல நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டாபிக் கம்பல்சரி நீங்க இயர் புக் வாங்கியே ஆகணும். இயர் புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த இயர் புக்னா வாங்கிக்கலாம். அப்புறம் என்னுடைய சஜஷன் பாத்தீங்கன்னா ஒண்ணு மனோரமா இயர் புக் வாங்க, அல்லது இந்தியா இயர் புக் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்டே வந்து வெளியிடுவாங்க. ஆனா அது இங்கிலீஷ் ஹிந்தியில தான் இருக்கும். தமிழ் மீடியம் பசங்க படிக்கிற பசங்க மனோரமா புக் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இயர் புக் கம்பல்சரி வாங்கி தான் ஆகணும். ஒரு 400 ரூபாயோ 500 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். இது ஒரு வருஷத்துல, அதாவது 2021ல என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்ததோ அந்த மொத்த நிகழ்வுகளையும் அப்படியே ஒரு கோர்வையா கொடுத்துருப்பாங்க. ஏதாவது பெரிய நிகழ்வா இருந்தா அதை அப்படியே டிஸ்கஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா நீங்க இதை வாங்கி தான் ஆகணும். அப்புறம் பேசிக்கான ஒரு சில தகவல்கள் சொல்லிட்டு இதுல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு ஒரு மாநிலத்துக்கு கேபிட்டல், நீதிமன்றம், ஹைகோர்ட் எங்கெங்கெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி பேசிக் தகவல் இருக்கும். இது நம்ம வாங்கி தான் ஆகணும், ஸ்கிப் பண்ண முடியாது. ஓகே, குரூப் 1ங்கிறது வந்து ஒரு மிக உச்சபட்ச தேர்வு. ஓகேங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் TNPSC தான் நடக்கக்கூடிய அதிகமான தேர்வு, அதிகமான பேயிங் சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு தேர்வுனா அது GROUP 1 தான். அப்போ அந்த மாதிரி ஒரு தேர்வுக்கு நீங்க முதல் மாசம் சம்பளமே ஒரு 70,000 80,000 வாங்குவீங்க. அப்போ அப்படி கூட படிக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு நீங்க கொஞ்சமா செலவழிக்கிறது எதுவுமே நீங்க வந்து சிரமப்படக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி செலவு நம்ம அதிகமாக தான் படிக்கணும். புக்ஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. அப்படி ஏதாவது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி வாங்கிக்கோங்க, படிக்கும் போது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் 4. யூனிட் 4 பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் ஓகே பரவாயில்ல, படிச்சு வச்சுக்கணும் பேசிக். அதை தாண்டி ஸ்கூல் புக்கு தாண்டி நம்ம என்ன புக்ஸ் படிக்கணும்னா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய, கே வெங்கடேசன் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாடு வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இது இந்தியாவோட சிந்து சம நாகரிகத்திலிருந்து குப்தர்கள், அசோகா எல்லார பத்தி பேசியிருப்பாங்க. டெப்தா இருக்கும், நல்லா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் நீங்க எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சு தனியா படிச்சுக்கலாம். மஸ்ட் வாங்கிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த ஆஸ் யூஷுவல் பாலிட்டி. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் படிச்சாலும் அதிகமாக கேள்விகள் அப்படியே கேள்விகள் எங்க இருந்து காப்பி பேஸ்ட் பண்றாங்கன்னா இந்தியன் பாலிட்டி லட்சுமிகாந்த்ல இருந்தா காப்பி பேஸ்டே பண்ணுவாங்க. ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா தமிழ் மீடியம் படிக்கிற பசங்களுக்கு அதே தான் கே வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கு இந்திய அரசியலமைப்பு, இதே தான் அப்படியே கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருப்பாங்க. ஓகே, கே வெங்கடேசன் எழுதிய புக்கு இந்திய அரசியலமைப்பு தமிழ் மீடியம் பசங்களுக்கு. ஆனா கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் தான் ஃபர்ஸ்ட் செட்டப் பண்ணுவாங்க, அதுதான் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. கொஸ்டின் வந்து செட்டப் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் எடுக்கப்பட்டு பின்பு அதை வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. எடுக்கும் போது இந்த புக்கில் இருந்தா கொஸ்டினுமே எடுக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புக்கில் இருந்தா அப்படியே கொஸ்டின் எடுக்கிறாங்க. நிறைய நம்ம வந்து கொஸ்டின் பார்க்கும்போது தெரியும், எங்கேயாவது வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த பாயிண்ட் அப்படியே கேட்பாங்க, வேற எதுவுமே கிடையாது. அது இருக்க ஒரு ஒவ்வொரு எழுத்து எந்த பாயிண்ட்டுமே மாறாம அப்படியே இருக்கும். ஆனா இந்த புக்கு பைபிள் மாதிரி நமக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஒரு பைபிள் அப்படின்னா இந்தியன் பாலிட்டி லட்சுமிகாந்த் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான புக். ஓகே, பாலிட்டி மெயின்ஸுக்கு இதே தான். தமிழை பார்த்துக்கோங்க, கே வெங்கடேசன் இந்திய அரசியலமைப்பு. அடுத்து பொருளாதாரம் யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் இந்தியன் எக்கனாமி ரமேஷ் சிங் எழுதிய புக் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நிறைய பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, அது பயனுள்ளதா படிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தமிழ் மீடியம் பசங்களுக்கு சங்கர், அதாவது சங்கர் கணேஷ் எழுதிய புக்கு தமிழ் மீடியம் பசங்களுக்கு இருக்கு, அதுவும் நீங்க வாங்கி படிச்சுக்கலாம், இந்திய பொருளாதாரம். Okay, next அடுத்து ஐயனம், ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், நிறைய கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு டாபிக் ஐஎன்எம். ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் யூனிட் 7ல இருக்குது. இதுல என்ன புக் படிக்கணும்னா கம்பல்சரி மாடர்ன் இந்தியாவுடைய ஸ்பெக்ட்ரம் புக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெக்ட்ரம் அந்த சின்னதாக தான் இருக்கும், இத்தனோண்டு சைஸ் தான் இருக்கும், இவ்வளோ பேஜஸ், கிட்டத்தட்ட 500-700 பேஜஸ் இருக்கும். அந்த புக்ஸ் கம்பல்சரி படிக்கணும், நிறைய யூஸ்ஃபுல் பயனுள்ள தகவல் நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை தாண்டி அதே மாதிரி ஒரு டாபிக்கை அப்படியே கதை மாதிரி ஃப்ளோவா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு புக்கு, மெயின்ஸுக்கும் ப்ரிலிம்ஸுக்கும் அதிகமாக யூஸ் ஆகக்கூடிய ஒரு புக்குனா India struggle for independence, Bipin Chandra எழுதிய புக். ஓகேங்களா? முக்கியமா நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, அந்த பிபின் சந்திரா தான் அதிகமான கான்ட்ரிபியூஷன். இது ஒரு புக்கு. தமிழ் மீடியம் சார் என்ன சார் ரெண்டுமே இங்கிலீஷ் இருக்கு, தமிழ் புக் இருக்குதா? தாராளமா தமிழ் புக் இருக்கு. சேம் கே வெங்கடேஷ் எழுதிய புக் தான். நவீன கால இந்திய வரலாறு, மாடர்ன் இந்தியாவை பத்தி பேசியிருப்பாங்க. நவீன கால இந்திய வரலாறு. ட்ரெயின் விட்டதோடைய நோக்கம் என்னன்னா இந்தியாவுக்கு ட்ரெயின் வந்து எப்பப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு புக்கு. அடுத்து இதான் ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? மெயின்ஸ்க்கு நான் அடுத்து சொல்றேன், இதை கண்டினியூ. இது அடுத்து தமிழ் சொசைட்டி யூனிட் 8. ஓகே, தமிழ் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஸ்கூல் புக்கை தாண்டி போகிறது இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இப்போ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் தனியாக நம்ம படிச்சுதான் ஆகணும். ஸ்கூல் புக் திருக்குறள், வெளியே திருக்குறள். மீதி தமிழ் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் மீதி நிறைய டாபிக் இருக்குல்ல, அந்த தமிழ் பண்பாடு, எங்கிருந்து அகழ்வாராய்ச்சி பண்றாங்க, அப்புறம் ஜஸ்டிஸ் பார்ட்டியை பத்தி, இதெல்லாம் நம்ம சோசியல் சயின்ஸ் புக்கையும் படிச்சுக்கணும். அதே நேரத்துல எத்திக்ஸ் புக், அதாவது அறவியலும் பண்பாடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அது 11th ஒரே ஒரு பார்ட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி 11th 2 பார்ட்டும், 12th ஒரே ஒரு வால்யூம் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 3 புக்ஸும் படிச்சுதான் ஆகணும். கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான் இது, நல்லா படிச்சோம். அதுலையும் 11th first volume வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய சிந்து சமநாகரிகம் டாபிக் இங்கேயும் இருக்கும், தமிழ்நாடு பற்றி இங்கேயும் இருக்கும். அப்புறம் திருக்குறள் தனியாக படிச்ச திருக்குறளுக்கு ஏதாவது திருக்குறளை யாராவது உரை எழுதி ஆசிரியர்கள் தனியாக ஒரு புக் வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் யூனிட் 9, யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ்ல ஒரு சில டாபிக்ஸ் தான் இருக்குது. For example human development index இருக்கும், தமிழ்நாடு ஜியாகிரபி, தமிழ்நாடு எக்கனாமி இருக்கும். ஓகேங்களா? இவ்வளவுதான் வந்து ஸ்கூல் புக்ல இருக்கும். இதை தாண்டி ஏகப்பட்ட விஷயங்கள் யூனிட் 8 9ல இருக்குது. என்னதான் இருக்குது? இ கவர்னன்ஸ் இருக்குது, ரிசர்வேஷன் பாலிசி இருக்குது, சோசியல் ஜஸ்டிஸ் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் எல்லாம் நமக்கு கண்டிப்பா வேற ஏதாவது ஒரு சோர்ஸ் தான் நம்ம நாடி ஆகும். அது நீங்க எந்த அகாடமியா இருந்தாலும் சரி, நம்ம அகாடமிலே புக்ஸ் அவைலபிள் பண்றோம். அப்போ அதர் சோர்ஸ் வேற எங்கேயாவது சோர்ஸ் எடுத்துக்கோங்க. அதையும் தாண்டி கவர்மெண்ட் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணணும். நிறைய பாலிசிக்கும் சரி, நிறைய ரிசர்வேஷன் பாலிசி, நிறைய ஸ்கீமுக்கு கவர்மெண்ட் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான ஒரு பாயிண்ட் தான் இங்கே யூனிட் 9 தான் கேட்பாங்க. Human development index current affairs ஓகேங்களா? ரிசர்வேஷன் வந்தால் கரண்ட் அஃபேர்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா national e governance policy current affairs. அப்போ இது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வரும், அதுவும் படிச்சு வச்சுக்கணும். ஓகே, யூனிட் 9க்கு ஸ்பெசிஃபிக்காக ஸ்கூல் புக்கும் ஸ்பெசிஃபிக்காக எங்கேயும் புக்கு இல்லை. அதனால நம்ம அதர் அகாடமிஸோ அல்ல நம்ம அகாடமி புக்ஸோ நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து யூனிட் 10 பாக்கி இருக்குது ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும். யூனிட் 10க்கு நம்ம சொன்ன மாதிரி தான் ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்கை தாண்டி சம்மு வெளியே போகிறதே இல்லை. ஓகேங்களா? அதனால குரூப் 1க்கு ஸ்கூல் புக்ஸே தரவா படிச்சுக்கோங்க, வேற வழி கிடையாது. நெக்ஸ்ட் மெயின்ஸ் புக் லிஸ்ட் பார்க்குறோம். மெயின்ஸ் புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்ஸுக்கு ஜஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்ஸை படிச்சா மட்டுமே போதாது, கண்டிப்பா வந்து போதாது. நிறைய பாயிண்ட் எழுத வேண்டியிருக்கு. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் எழுதி எழுதி பார்க்கணும், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நிறைய கொடுக்கணும், ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரசென்ட் பண்ணணும். ஓகேங்களா? குரூப் 2 மெயின்ஸுக்கு நிறைய பேர் ப்ரிப்பேர் இருப்பீங்க, அவங்க தாராளமாக குரூப் 1 மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். ஓகேங்களா? ரெண்டும் ஒரு சில யூனிட் சேமாக தான் இருக்கும். சயின்ஸ் அண்ட் டெக், சோசியல் இஷ்யூஸ்லாம் சேமாக தான் இருக்கும். ஓகே, இந்த ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, அப்புறம் பாலிட்டி தான் இங்க வந்து அதிகமாக வரும், அங்க வராது, வேற எதுவுமே கிடையாது. அப்போ புக்ஸ் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 to 4 வரைக்கும் இருக்கும். மொத்தம் 4 பேப்பர் குரூப் 1க்கு. ஆல்ரெடி சிலபஸ் பார்த்தவங்க குரூப் 1க்கு 4 பேப்பர். அதுல பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எலிஜிபிள் பேப்பர் தான். ஓகே, ஒரு தகுதி தேர்வு தான். அதாவது தமிழ் டிரான்ஸ்லேட் பண்றது இந்த மாதிரி தான் இருக்கும். 100 மார்க்குக்கு வைப்பாங்க. 3 மணி நேரம் 40 மார்க் எடுத்தாலே பாஸ். நீங்க வாங்கக்கூடிய மொத்த மார்க்கில் இந்த மார்க்கை ஆட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அதான் இதை பத்தி தேவையில்லை. இதுக்கு தனியா ஏதாவது புக்ஸ் வேணுமா சார்னா எந்த புக்ஸுமே வேணாம். நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், அவ்வளவுதான். ப்ராக்டிஸ் மஸ்ட், அவ்வளவுதான். நீங்க திருப்பி திருப்பி அந்த எப்படி எப்படி கொஸ்டின் கேட்கறாங்கிற விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணினாலே தாராளமா நம்ம ஸ்கூல்ல எப்படி 100க்கு இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பசங்களோ 100க்கு 35 எடுத்தா பாஸ் சொல்லுவோமா, அதே மாதிரி இங்கேயும் 100க்கு 40 எடுத்தா பாஸ் தான். இதை வந்து ஆட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப ஈஸி தான். இதை கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனா அதர் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் அதர் பேப்பரு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் யூனிட் 1 இதே மாதிரி தமிழ் மீடியம் படிச்ச பசங்க நவீன கால இந்தியா வரலாறு படிச்சுக்கோங்க, ஸ்பெக்ட்ரம் படிச்சுக்கோங்க, இந்தியா அதாவது பிபின் சந்திராவுடைய book India struggle for independence, இந்த 3 புக்கையும் படிச்சு வச்சுக்கோங்க. தமிழ் மீடியம் பசங்களுக்கு தமிழ் இந்த ஒரு புக். அடுத்து யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் படிக்கிற பசங்க கொஞ்சம் இங்கிலீஷ் சோர்ஸை படிச்சுட்டு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரியோ அல்லது நீங்க வேற ஏதாவது சோர்ஸ் தான் நீங்க நாட வேண்டியது இருக்கும். ஓகே, இதுக்கு வந்து தனியா வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை பற்றி எந்த புக்கும் தமிழ் ஆத்தர்கள் எந்த அளவுக்கு பெரிய புக்ஸ் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அதுதான் வந்து வெளிப்படையான உண்மை. நம்ம இங்கிலீஷ் புக் ஒன்று வச்சிருக்கிறோம். ஓகே, கான்டெம்பரரி சோசியல் இஷ்யூ சொல்லிட்டு சாமக் சவீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு IRS அவர் எழுதிய ஒரு புக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 2 சோசியல் இஷ்யூஸ்க்காக ஒரு புக். ஓகேங்களா? அடுத்து யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பேப்பர்லையும் 3 யூனிட் இருக்கும். இதுல வந்து மென்டல் எபிலிட்டி மேக்ஸ் இருக்கும். இதுக்கு ஸ்கூல் புக்ஸ் படிச்சினாலே போதும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா போடணும், ஷார்ட்கட்ல போடக்கூடாது. ப்ரிலிம்ஸ்ல நீங்க ஷார்ட்கட்ல போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது வந்து அப்ஜெக்டிவ் தான். OMR set பண்ணீங்கன்னா மார்க். ஆனா இங்க மெயின்ஸ்ல ஸ்டெப் மார்க் இருக்கும். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 2ல தான் எல்லாருக்குமே அதிகமா மார்க்ஸ் வரும். ஓகே, 3 பேப்பர் முக்கியம், பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4. அதுல எல்லா பேப்பரை விட பேப்பர் 2ல தான் எல்லாருக்குமே அதிக மார்க் வரும். ஏன்னா மேக்ஸ் இருக்கு. மற்ற பேப்பராவது 12 மார்க் கொஸ்டின்ஸுக்கு ஒரு 10 மார்க் 8 மார்க் தான் போடுவாங்க. ஆனா மேக்ஸ்ல உங்களுக்கு மார்க் குறைக்கவே முடியாது. அதனால நம்ம எத்தனை கொஸ்டின் கேட்கறாங்க எல்லாத்தையும் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஈஸியா மார்க் எடுத்துடலாம். ஓகே, அடுத்து பேப்பர் 3 பொறுத்த வரைக்கும் பாலிட்டி ஃபர்ஸ்ட் யூனிட்டா இருக்குது. யூனிட் 1 தான் பாலிட்டி இருக்குது. பாலிட்டிக்கு சேம் லட்சுமிகாந்த் தான் திருப்பி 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 படிக்க போறீங்க. தமிழ்ல கே வெங்கடேசனோட இந்திய அரசியலமைப்பு. நெக்ஸ்ட் அடுத்து யூனிட் 2 பொறுத்த வரைக்கும் எப்படி சோசியல் இஷ்யூஸ்க்கு தமிழுக்கு சோர்ஸ் இல்லையோ அதே மாதிரி இங்கேயும். ஓகேங்களா? Unit 2 science and technology group, அதாவது குரூப் 2லயாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில சயின்ஸ் கான்செப்ட் வரும். ஆனா குரூப் 1ல சயின்ஸ் கான்செப்ட் வரவே வராது, கொஞ்சமா தான் வரும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தான் அதிகமா வரும். Okay, nano technology, space technology சொல்லிட்டு நிறைய டெக்னாலஜி விஷயங்கள் தான் வரும். இதுக்கு இந்த சோர்ஸ் மட்டும் கிடையாது, இது அல்லாம நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சோர்ஸும் வேணும். ஓகே, CA current affairs சோர்ஸும் படிக்கணும். ஏன்னா இந்த புக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட் பேசிக்கா இருக்கும். What is 4G, what is 5G, what is nano technology, what is Chandrayaan 1, 2, இந்த மாதிரி பேசிக்கான தகவல்கள், பழைய தகவல்கள் இங்க இருக்கும். ஸ்டாட்டிக்கா இருக்கும்ல ஒரு சில போர்ஷன், பிஎஸ்எல்வினா என்ன, ஜிஎஸ்எல்வினா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் ஸ்டாட்டிக்கா இருக்க விஷயங்கள் இதுல இருக்கும். ஆனா புதுசா ஏதாவது சேட்டலைட் நம்ம லான்ச் பண்றோமா அதை பத்திலாம் இங்க இருக்காது. ஏன்னா இது பழைய புக், பிரிண்ட் அடிச்ச புக். அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இது இருக்க பேசிக் தகவலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இஷ்யூவா நம்ம வந்து அதை படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப இதுவும் படிச்சுக்கணும், பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸும் படிச்சுக்கணும் யூனிட் 2க்கு. ஓகே, தமிழ் மீடியம் படிக்கிற பசங்களுக்கு யூனிட் 2 கொஞ்சம் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த வார்த்தைகள் தான் டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் யூனிட் 3 வந்து தமிழ் சொசைட்டி. திருப்பி அதே தான், தமிழ் சொசைட்டியை பத்தி கேட்க போறாங்க. எத்திக்ஸ் புக்கு படிச்சுக்கோங்க, தமிழ் புக்கையும் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சிலபஸ் ஒத்திருக்க பாயிண்ட படிச்சுக்கோங்க. அடுத்து பேப்பர் 4ல யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் ஜியாகிரபி வச்சிருக்காங்க. பேப்பர் 4ல யூனிட் 1 ஜியாகிரபி, அது ஸ்பெஷல் ரெஃபரன்ஸ் டு இந்தியா அப்படின்னு வச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் ஸ்கூல் புக்ஸ் படிச்சுக்கோங்க. அது அல்லாம மேபி அடுத்தடுத்த வீடியோல ஏதாவது சோர்ஸ் தான் நான் சொல்றேன். இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு சோர்ஸ் இருக்குது, ஆனா வந்து ஸ்டாண்டர்டா எதுவுமே இல்லை, நான் சொல்றேன். இப்போதைக்கு ஸ்கூல் புக் படிச்சுக்கோங்க, 10th புக்கே மேக்ஸிமம் எல்லாம் 11th 12th படிச்சுக்கோங்க. அடுத்து யூனிட் 2 வந்து யூனிட் 2 பொறுத்த வரைக்கும் என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழல், என்விரான்மெண்ட் புக் இருக்குது. என்விரான்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கூல் புக்கும் அதர் சோர்ஸும் எங்கேயும் அதிகமாக நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? ஏன்னா வந்து அது யாருமே அதிகமாக போடுறது இல்லை. அதனால நம்ம அகாடமிலையும் நம்ம வந்து நம்ம அகாடமிலையும் Chennai IAS அகாடமியோடைய புக்ஸே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கு என்விரான்மெண்ட்டுக்காக மட்டுமே. இது யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும், யூபிஎஸ்சிக்காக கொடுக்கப்பட்ட புக்கு. இது தாராளமாக குரூப் 1க்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வச்சுக்கலாம். நிறைய பாயிண்டோட டெஃபினிஷன் இது ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்க பயனுள்ளதாக படிச்சுக்கலாம். அப்போ நீங்க வந்து தாராளமா நீங்க புக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம வீடியோல டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, இந்த புக்கு மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். ஓகே, நீங்க கால் பண்ணுங்க, அதோடைய பேக்கேஜ் என்ன, அமௌண்ட் எப்படி வந்து டெலிவரி பண்றோம், கொரியர் மூலம் அனுப்பிடுவோம். இந்த புக்கு மட்டும் வேணும் தாராளமாக கால் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நீங்க அதர் சோர்ஸ் கூட வாங்கிக்கலாம், தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அடுத்து லாஸ்டா பேப்பர் 4ல பார்த்தீங்கன்னா யூனிட் 3 வந்து எக்கனாமி. எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் டாபிக் கம்மியாக தான் கேட்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் தான் அதிகமாக கேட்பாங்க. ஓகே, எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் பாயிண்ட் கம்மியா கேட்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகமா கேட்பாங்க. அதனால கரண்ட் அஃபேர்ஸ் ஒற்றி நம்ம நிறைய பாயிண்டை பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இதான் மொத்தமா. ஓகேங்களா? இப்போ மொத்தமா நம்ம ப்ரிலிம்ஸ், அதுக்கப்புறம் மெயின்ஸ். குரூப் 1 பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே கம்பைன் பண்ணி படிச்சாதான் சக்சஸ் ஆக முடியும். ஓகேங்களா? இன்டர்வியூ இந்த மாதிரி 3 ஸ்டேஜ் இருக்குது. ஓகே, இன்டர்வியூ கூட விட்டுருங்க. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படி பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூல நீங்க உங்களுடைய கேரக்டர் என்ன அதை அனலைஸ் பண்ண போறாங்க, நீங்க எப்படி நடந்துக்க போறீங்க, உங்களுடைய பிஹேவியர், இது மட்டும் தான் அனலைஸ் பண்ணுவாங்க. உங்களோட நாலேஜ் அனலைஸ் பண்ணவே மாட்டாங்க. கொஸ்டின் கேட்பாங்க, ஆனா எதுக்காக கேட்குறாங்கன்னா உங்க போல்ட்னஸ், உங்களுடைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்காக மட்டும் தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால இன்டர்வியூ இப்போதைக்கு பயப்படாதீங்க. நம்ம தான் மெயின்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஓகேங்களா? நீ இதெல்லாம் படிக்கும் போதே உங்களுக்கு ஒரு பக்குவம் வந்துடும். இவ்வளவு விஷயங்கள், ஹிஸ்டரி, ஜாகிரபி, பாலிட்டி, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இஷ்யூக்கள், இதெல்லாம் படிக்கும் போதே சார் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஒரு பக்குவத்தன்மை எல்லாமே வந்துடும். அது இன்டர்வியூ கை கொடுக்கும். அதனாலதான் நிறைய விஷயங்கள் படிக்கணும். அப்போ இந்த விஷயங்கள் படிக்கிறது தான் இன்டர்வியூ வந்து ஒரு மேட்டரே கிடையாது. இதெல்லாம் தாண்டினவங்க இன்டர்வியூ தாண்டிடணும். ஓகே, அதை விட்டுருங்க இப்போதைக்கு. அப்போ மீதி இருக்கக்கூடிய ரெண்டே ஸ்டேஜ், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ், இந்த ரெண்டு விஷயங்களையும் இப்போ ஒத்தி ரெண்டையுமே ஒரே ட்ராக்ல கொண்டு போனாதான் ஈஸியாக சக்ஸஸ் ஆக முடியும். ப்ரிலிம்ஸ் மட்டும் நான் படிக்கிறேன் சார் அப்படின்னா மெயின்ஸ் படிப்பதற்கு டைம் கிடையாது. ஓகே, ஒரு 3-4 மாசம் தான் இருக்கும். அந்த டைம்ல இவ்வளோ டாபிக்ஸ் வந்து நம்ம எவ்வளோ பெரிய புக்ஸ் தான் இருக்குது, அவர் இவ்வளோ விஷயங்களை கடக்க முடியாது. அதனால இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா மெயின்ஸையும் டச் அப் பண்ணிருங்க. மெயின்ஸ் தான் என்னன்னு இப்பவே தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு யூனிட்டும் என்னென்ன விஷயம் இருக்கு இப்பவே தெரிஞ்சுட்டீங்கன்னா அப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்டா ரஷ் அப் பண்ணிக்கலாம். அதனால தான் இங்க சொல்றேன். ஓகேங்களா? அப்போ prelims must. Okay, 145 questions மேல போட்டுறணும் கம்பல்சரி. அதுக்கு மேல போட்டாதான் மெயின்ஸ். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 பேப்பர், ஒவ்வொரு பேப்பர் 250 250, மொத்தமா 250 பேப்பருக்கு இருக்கும். ஓகே, 250 மார்க்ஸ் இருக்கும். ஓகே, போன தடவை ஃபர்ஸ்ட் மார்க் என்ன விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோ சொல்றோம். எவ்வளவு மார்க்ஸ் எடுத்தாலே மெயின்ஸ் நம்ம பாஸ் ஆகிறங்கிறது அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகேங்களா? புக் லிஸ்ட்டுக்கான வீடியோ இந்த பிடிஎஃப் நான் டெலிகிராம்லையும் சென்ட் பண்ணிடுறேன். ஓகே, டெலிகிராமில் ஜாயின் பண்ணி டெலிகிராமில் இந்த பிடிஎஃப் வந்து ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோங்க. என்னென்ன புக்ஸ் இருக்கிறத பார்த்து ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.